ஆஹா, என்ன அதிசயம் மூஞ்சி பார்த்துட்ட.
பாரு எவ்வளோ வாசனையாக இருக்கு பாரு. மூஞ்சிலே பார்க்கக்கூடாது.
ஆ பார்த்துட்டேன்.
பட் இப்போ சுவாமிக்கு போய் சாதத்தை நான் முதல்ல நீ கொட்டின உடனே வச்சுட்டேன். நான் எனக்கு பிடிச்ச சாதம் அது. Because use lot of ghee.
ஐயோ, நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் அவுட்
ஆ பண்ணு பண்ணு.
இப்படி.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லொட்டுன்னு அந்த ப இந்த பரந்த இடத்த போட்டுருவா.
ஆமா,
அது கூழா போயிடும். அது கலந்து
தயிர் சாதத்துக்கு அது பண்ணலாம்.
ஆடி மாசம் வந்தாலே I am so happy.
Correct. நானும் ரொம்ப குஷியாயிடுவேன், ஏன்னா எல்லா ஸ்வீட்டையும் சாப்பிடலாம்.
எல்லா பண்டிகையும் வரும்.
வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ammavum போன வாரம் அந்த பாசி பருப்பு பூரி, அதுக்கப்புறம் நானே வந்து அதை பூரியாவும் பண்ணி சாப்பிட்டுருக்கேன், சப்பாத்தியாவும் பண்ணி சாப்பிட்டுருக்கேன்.
naanum.
ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது.
Nice.
உங்களோட response also was fantastic. So thank you very much for that.
And some critics uh, comments are so interesting. அவ்வளோ நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு.
ம்
ஏன்னா I am so thankful to all of you who give you comments.
அதுல வந்து சில பேர் வந்து ஏதாவது நொட்ட சொல்ற மாதிரி ஏதான கமெண்ட் வந்து வாயை கலக்கிறதுக்குன்னே கேட்குறீங்களோ, அதுக்கெல்லாம் நாங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம்.
அப்படின்னு இல்லை, அவ அவ ஒப்பீனியனை சொல்றா. We don't know how to answer that. See, அவ see you have a right of expression இருக்கு.
ஆ
அதனால அவாவா சொல்லுங்க. சிலதை ஏத்துக்கிறோம், சிலதை இப்போ we are unable to do it. அதுதான்.
எஸ் எஸ். இந்த வாரம் என்ன பண்ணி காட்ட போற நீ?
இந்த வாரம் கருப்பு உளுந்து, உடைச்ச உளுந்து கருப்பு, அதை வச்சு ஒரு சாதம் which is so good.
ஆ ஆ
ஆக்சுவலாக நம்ம நம்ம ஆத்துல எல்லாரும் எல்லா ராத்துலையுமே உளுந்து வச்சு அந்த உளுத்தங்களி பண்ணுவா.
கரெக்ட்.
அண்ட் ஆல்சோ இந்த டாங்கர் பச்சடி, அதுவும் உளுத்தம்பருப்பு.
ஆ
உளுத்தம்பருப்பு so good for your பேக்குன்னு சொல்லுவா சாதாரணமா.
ஆமா, பேக்குக்கு குட்டு, காதுக்கான டமாரம் தானே.
எல்லாம் காது டமாரா நம்ம தினோமா ஷாப்புன்னு இருக்க போறோம். அதே மாதிரி எள்ளு கூட சிமிழி உருண்டைன்னு பண்ணுவா எங்கள் பாட்டிலாம்.
ஆ
அது வெல்லத்தில் போட்டு அதை எஸ்பெஷலி அந்த ஒரு தேர்ட்டீன் டுவெல் அந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு நிறைய கொடுப்பா.
correct, during puberty. Yes yes.
Puberty, yes. So இதை வந்து இந்த சாதம் இதுக்கு வந்து ஒரு ஆழாக்கு பச்சரிசி சாதம் கொஞ்சம் பொல பொலன்னு வச்சுருக்கேன் இதில்.
வேக வச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், இதில் வந்து முக்கால் ஆழாக்கு தோல் எடுத்த தோலோடு இருக்கிற உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து, துளி ஜீரகம் ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன், இது வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் தனியா, அப்புறம் துளி இப்போ ஒரு அஞ்சாறு வெத்த மிளகாய், ஒரு சின்னதாக ரெண்டு பால் ஆஃப் இது Tamarind, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே. புளி. ஆ ஆ
அப்புறம் பெருங்காயம், உப்பு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, அதே மாதிரி வெத்த மிளகாய், ரெண்டு ஜீரகம், மல்லி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை.
ம் கருவேப்பிலை.
அதான் தேங்காய் தேங்காய் ஆல்சோ இதோட பொடி பண்ணிக்கிறதுக்கு வைக்கணும்.
சரி, தேங்காய். ஓ, ஸோ அதுவும் அப்படின்னா நல்லா செவக்கா வறக்கணும்.
ஆமாம் ஆமாம், வர செவக்கான்னு இல்லை, you have to கடைசியில் போட்டு ஒரு பெரட்டல்.
okay, ஃபைன்.
இப்போ இதெல்லாம் நெய்யில தான் பண்ணுறோம். இந்த இப்போ
Any reason why?
இல்லை இல்லை, அது அப்படித்தான். இதெல்லாம் வாசனை உளுந்துக்கு இதெல்லாம் தான் வாசனை ஆக்சுவலாக.
ஓ ஓஹோ, இன்னும் கொஞ்சம் போடலாமே.
இல்லை இல்லை, வறுக்கிறதுக்கு எதுக்கு அது பொடி பண்ணணும்ல, ரொம்ப இல்லாட்டா சொத சொதன்னு போயிடும்.
மொத்தையா அப்படியே உட்காந்துக்கும்.
மொத்தம் இல்லை, அது சரியா பொடியும் ஆகாது. அது இதெல்லாம் கோர்ஸ் பொடி, க இது ஃபைன் பொடி கிடையாது, it's only course பொடி இருந்தால் கூட அது போய் நல்லா இருக்காது.
ah ஓகே. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு மிளகா பொடி பண்ற மாதிரி இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்குது கரெக்டாக. பட் இட்ஸ் உளுந்து வாசனை ரொம்ப நல்லா இருக்கும் ராகேஷ்.
ம்
அது
ஆமா கரெக்ட். சூடானதுக்கு அப்புறம்
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் முதல்ல இதை வந்து வறுக்கிறோம்.
உளுந்து.
உளுந்து, உளுத்தம் பருப்பு உடைச்ச கருப்பு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வாசனை வரும் அதில்.
ஓகே. ஆ
அந்த வாசனை வர மட்டும் கொஞ்சம் நல்லா அதை இது பண்ணிக்கணும்.
இந்த கருப்பு உளுந்து வறக்கும்போது உனக்கு என்ன ஞாபகம் வருது சொல்லு பாப்போம்.
எனக்கு நம்ம நம்ம இந்த கோவில் வடை எல்லாம் பண்ணுவோம், அது ஒன்று.
அது ஒண்ணு.
அது ஒன்று
இன்னொன்னு வந்து ஆஹ், நம்ம வந்து அந்த திருப்பதி பண்ணல கோவில் கதம்பம் ஒண்ணு இருக்கும். அது இன்ஃபேக்ட் எங்க பிளேலிஸ்ட்லயே இருக்கும்.
ஆ இருக்கு. ஆமாம் ஆமாம்,
அதுல முக்கியமா வாசனை கொடுக்கக்கூடியது வந்து பச்சை பயிர், that is பயிர், ப- பச்சை மூங்கால் தோலோட இருக்கிற பாசி பருப்பு உடைச்சதை கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் போட்டு வறுத்து that will form the main பொடி ஃபார் that.
correct correct.
இது ரொம்ப யூனிக்கான ஒரு கோவில் பிரசாதம் அது.
ம் ஆமாம். பட் இது வாசனை வருது பற்றியா?
ஆஹா, லைட்டா ப்ரௌனா இருக்கு.
கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக
ம்
அது கூட பாரு, இந்த தோலி தான் இருக்குது ஆக்சுவலாக. அந்த வாசனை வருது பாரு, பாரு எவ்வளோ வாசனையாக இருக்கு பாரு.
அதான். ஆஹா, என்ன அதிசயம் மூந்து பார்த்துட்டேன்.
முந்தே பார்க்கக்கூடாது.
ஆ பார்த்துட்டேன்.
பட் இப்போ சுவாமிக்கு போய் சாதத்தை நான் முதல்ல நீ கொட்டின உடனே வச்சுட்டேன் நான். அதனால தான் மோந்து பார்த்தேன்.
வில்டோ. ஆ
இல்லாட்டா சாதமாக காத்தால பால் உமாச்சிக்கு எடுத்து வைக்கிறேனே, பட் டைரெக்டாக எடுத்து வைக்க போ காய்ச்சிட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு எடுத்து வைக்க வேண்டியதான்.
Very nice. அம்மா ப்ரௌன் ஆயிடுத்து வா.
இதை பற்றியா இப்போ இதாயிருக்கு. இப்போ அடுத்தது வந்து I am adding தி தனியா.
ம் தனியா. ம்
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா போதும், பற்ற வைக்க வேண்டாம்.
ஓகே, சரி சரி.
ஆமாம், இதெல்லாம்
நல்ல வாசனை வருது பாருங்க, நெய் வாசனை, உளுந்து வாசனை.
வருது இல்லையா? ஆ ஆமாம். நெய் இதோடய you can add தி இதை பாரு, இந்த இது பாரு, புளியை வந்து பற்றியா கொஞ்சம் பிச்சு வச்சுருந்துருக்கேன்.
ஆ
ஆமாம், ஸோ that when you நீ அரைக்கிறப்போ ஈஸியராக இருக்கும்.
ஓகே.
அதோட இதுவும் இந்த இது பாருங்க, பத்த மிளகா
பத்த மிளகா, கருவேப்பிலை ஒன்லி ஃபார் தாளிச்சு ஃபைங்க.
தாளிச்சுக்கிறது.
ஓகே.
இந்த கடாய் எவ்வளோ நல்ல கடாய் தெரியுமா?
ஓ
that is குறைச்சும் நல்லா இருக்கும், கூடி பண்ணுறதுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். சில சமயம் வாய்க்கிறதுங்கிறாளே, நான் நினச்சிப்பேன், நான் எல்லாம் வாய்க்கிறதுங்கிற மாதிரி கடாயும் வாய்க்கணும்.
ம் இல்ல, நீ அதை சொல்றது ரொம்ப கரெக்டுமா.
ஆமா,
ஏன்னா நான் அங்க வீட்டுல வந்து அந்த தோசை கல் இருக்கு பாரு, எனக்கு அது மாத்திரம் வந்து அந்த தோசை கல் ஃபென்டாஸ்டிக் தோசை கல்.
ஆ
எப்படி மாவு இருந்தாலும் ஃபென்டாஸ்டிக்கா வரும் தோசை.
அது கரெக்டா. அது அவாதான் என்ன பண்றாளோ, நம்ம நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ தெரியல.
ஆமா. அண்ட் அந்த தோசை கல் சப்பாத்தி கல் மாத்திரம் மாறி யாராவது யூஸ் பண்ணா அவ்வளவுதான், கோவம் பயங்கரமா வந்துடும்.
இது அதே மாதிரிதான் இந்த கடாய் வந்து அதே மாதிரி இன்னும் ரெண்டு கடாய் இருக்கு. It's so happen நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக வாச்சிருக்கு.
ஓ வாட்சுக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. பழசானா கூட I don't like to give away that.
Right right right.
போட்டுட்டு வேற வாங்கணும். கருப்பா கருப்பாகிறது அத்தனை வருஷம் ஆனால் கூட அப்படியே இருக்கு பாரு. அது துளியூண்டு ஜீரகம், அது இது தேங்காய். தேங்காய் அது நல்லா துருவின தேங்காய்.
ஒரு மூ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குமா?
ஆ நல்லா தாராளமாக இருக்கும்.
தாராளம். மூணு டேபிள் ஸ்பூன் போதும்.
மூணு டேபிள் ஸ்பூன்
ஆ
எல்லாமே ஒரு பெரட்டல் தான் அதெல்லாம். பாரு, ஃப்ளேம் குறைச்சி வச்சுருக்கேன் பாரு.
பட் உளுந்தும் தனியாகவும் கொஞ்சம் நல்லா வரப்படணும்.
அது கொஞ்சம் வாசனை வரணும். அது அது உனக்கே தெரியும். அது அதுவும் நம்ம என்னோட ஸ்வீட் கடாய் இருக்கு பாரு, அது அவ்வளோ கரெக்டாக இருக்கும் அது.
கரெக்ட். ஆ சரி சரி.
அதே மாதிரி இதில் நீ மோர்களி பண்ண அவ்வளோ நல்லா வரும்.
ஆமா, இன்னைக்கு நீ பண்ணிருந்த டேஸ்ட் பண்ணனே. ஸோ இது கொஞ்சம் கூல் டவுன் ஆக வெயிட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், இப்போ வந்து அணைச்சுடுறேன். அது அணைச்சுட்டே கொஞ்சம் ஒரு பெரட்டை பெரட்டிக்கணும் அது.
ஓகே ஓகே. இங்க சாதம் ஏற்கனவே ஒரு கப்பு வேக வச்சு பொல பொலன்னு இருக்கு.
ஆமாம், இது பாரு, இப்போ இதில் இதையும் போட்டுக்கிறேன். துளியூண்டு இது பெருங்காயம் கொஞ்சம்தான்
என்னது? பெருங்காயமா? சரி ஓகே. சரி, கூல் டவுன் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா மிளகா பொடி மாதிரியே ரொம்ப நைஸா இல்லாம கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிருக்கேன் பாரு.
பாரு. ஆ ஆ குட் குட். ம் ம் வாசனை இருக்கா?
நல்ல தனியா வாசனை வருது நிறைய.
வருதா தனியா? அண்ட் ஆல்சோ உளுந்து வாசனை. இப்போ வந்து இதுக்கு வந்து தாளிக்கிறதும் எண்ணெய் இது நெய்யில் தான்.
ஆஃப்கோர்ஸ்.
எனக்கு பிடிச்ச சாதம் அது. Because use lot of ghee.
ஐயோ, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் அவுட்.
ஆ பண்ணு பண்ணு,
இப்ப பண்ணாம எப்ப பண்ண போறேன் இல்லையா?
அதேதான். பின்ன நாங்க நாங்க இல்லை, இது சாதத்துக்கு மொத்தத்துக்கும் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கே.
ஏ என்ன ஹலோ, என்னம்மா அது?
பின்ன என்ன தண்ணியில பண்ணுவாளாப்பா?
அது சரி.
ஆ எது எது
ஓ சோ இப்போ அதுல வந்து கடுகு எல்லாம் தாளிச்சு பெரட்டிடுவேன்.
கடுகு, ரெண்டே ரெண்டு சீரகம், மிளகா வத்தல், கருவேப்பிலை. இதில் வந்து பொடி பண்ணுறப்ப உப்பு போட்டிருக்கேன் நான், அது ஒன்றும்.
ஆ ஓகே.
அண்ட் ஆல்சோ முந்திரி பருப்பு.
மிந்திரி.
ஆமாம், அதெல்லாம் போட்டு இதை இந்த அந்த பொடி வச்சிருக்க பாரு, அதையும் அதை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டணும்.
ம் வெரி குட். Okay,
Then you transfer everything to this rice.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், it's a very simple one.
என்ன கேட்டா பொடியில போட்டு ஓகே.
என்ன யோசிக்கிற ஷெஃப்பு?
நான் யோசிக்கல, நான் பிராக்டிக்கலா ஒன்னு யோசிச்சேன். நீங்க தானே நோட்ட சொல்லுவதுக்கு.
நான் மட்டும் சொல்லுது, அது பண்றது பண்றது எப்படி பண்றதோ அப்படிதான் பண்ணணும், ஒன்று இஷ்டப்படி பண்ணக்கூடாது. அதுக்கே நான் நீங்களாம் வேரியேஷன் பண்ற. நீ இப்போ இப்போ நான் கருப்பு உளுந்து போடுற மாதிரி நீ வந்து மசூர் தால் போட்டுக்கோ, இல்லாட்டா வேற இந்த மில்லட்ஸ் போட்டுக்கோ, எல்லாம் பண்ண வேண்டியதான்.
ஓ
அது பாரு, கடுகு, சீரகம்.
சீரகம்.
ஆ துளியூண்டு தான் ஜீரகம், ஏன்னா பொடி அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கோ நம்ம.
ம் ஓகே ஓகே
அதனால நீ அதெல்லாம் போட்டு அதெல்லாம் இனோவேஷன். அதெல்லாம் இப்போ நீ பண்ற பாரு, அது மாதிரிலாம். அதுவும் இது வெத்த மிளகா,
ஓகே.
சும்மா அதெல்லாம் வாசனைக்கு தான்.
ஓஹோ,
பட் உடம்புக்கு ரொம்ப நல்லது இது.
அப்படியா? யார் சொன்னா உனக்கு? யார் சொன்னா உனக்கு? இவ்வளவு நெய் போட்டா ரொம்ப நல்லதா?
உளுந்து அப்படின்னு இல்லை, இந்த உளுத்த பருப்பு நான் சொல்றேன்.
நீ வந்து நம்ம பண்ற வந்து ஐநூறு ரெசிபி பண்ணோம்னா அதுல நானூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு நெய் போட்டிருக்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அதாவது நெய் சேர்றது இல்லாட்டா எல்லாம் பண்ணா எல்லாரும் நெய்யே வேண்டான்னு சொல்லிட்டு வேற எத்தையாவது போட்டுப்பா.
அதுல
At least it is good, it is proven that it is good. ஆமா தெரியுமா? இப்போ பாரு, இதையும் போட்டுட்டு இப்போ பாரு கருவேப்பிலை பாரு
முந்திரி பண்ணி இந்த தாளிப்பை இதுல போட்டுட்டு அந்த பொடியை போட்டு கலந்துடலாம்.
எல்லாம் போட்டுட்டு அந்த பொடியை போடணும், போடக்கூடாது அது மாதிரி. போடு போடு.
எக்ஸ்ட்ரா வேலை இதுதான்.
எப்படி பண்ற பாரு, பாண்டமே இல்லாம பண்ற ராகேஷ் நீ.
ஆமா.
இந்த பாரு, இது இது நெய் இருக்கிற இடம் கூட தெரியல. ஆமா ம் பாரு, அத்தனை நெய்யும் வந்துடுது பாரு இதுல.
What an idea of good one I say you are.
ம் நான் பாட்டு நெய் போடு போடு போடாம இருந்தேன்னாக்கா இது பாரு அணைச்சிட்டேன் பாரு.
ஓடு சக்க.
இது போடவே போடாது நெய் ஆக்சுவலா.
ஐயோ.
இந்த சாதத்துக்கு இந்த பொடிக்கு this is not at all sufficient. நான் எடுத்து வச்சது கரெக்டா இருக்கும்.
அதான் நான் பார்த்தேன். அது கரெக்டா இல்லைன்னா கூட நீ போட்டுடுவியே.
ஆமா பின்ன நம்ம அதை அளவுக்கு தானே எடுத்து வச்சிருக்கோம். நம்ம சும்மாவா எடுத்து வச்சிருக்கோம்?
அது
கடையில விற்கிறானேன்னு அவனுக்கு வியாபாரம் கொடுக்கணும்னு. ஏன்பா?
இது இந்த சாதம் வேக வச்சது கூட once you take it out, இதை வந்து இப்படி இப்படி கட் பண்ணி அந்த கிரெயின்ஸை உடச்சிடக்கூடாது. இந்த காம்பால லைட்டா இப்படி பண்ணி ஃப்ளஃப் அப் பண்ணணும் இப்படி.
ஆமா, அது முன்னையே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஆமா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லொட்டுன்னு அந்த ப இந்த பரந்த இடத்த போட்டுருவா, அது கூழா போயிடும்.
ஆமா,
அது கலந்து
தயிர் சாதத்துக்கு அது பண்ணலாம்.
தயிர் சாதத்துக்கு நீ வேக வைக்கிறதே சாஃப்டா சின்னதா வே.
கரெக்ட். சி, இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ஃப்ளஃப் அப் ஆயிடும். See, see that? இதுவும் இப்படிதான், பிரியாணிக்கும் இப்படிதான்,
ஆமா, பிரியாணிக்கு இன்னும் இன்ஃபேக்ட் நான் seen people I seen people using ஒரு கட்டை மாதிரி வச்சிருப்பான் மெலிசா.
எல்லா பிரியாணிக்கும் இப்படிதான். கரெக்டா இந்த மாதிரி தான்.
பாரு, இப்போ இதை வந்து இதுல போடுறேன் பாரு நான்.
பொடியை வந்து இந்த குக் பண்ணி வச்சிருக்கிற சாதத்துல.
இப்போ வந்து இதுல போடுறேன் பாரு நான்.
ஆஹா, ஃபென்டாஸ்டிக்.
கொஞ்சம் மீத்துக்கிறேன், மிக்ஸ் பண்ணிட்டு வேணும்னாக்கா you can add சாப்பிடலாம்.
அப்படி இல்லாட்டா அதை மிளகா அப்படியே யூஸ் பண்ணிடலாம், அதானே?
உன்னை இன்னும் என்ன பண்ணலாம் வேணும்னாக்கா.
ஓ ஹே, இது ஆக்சுவலா வந்து கத்திரிக்காய் பொடி போட்ட காய்க்கு ஸ்டஃபிங்கா பண்ணா சூப்பரா இருக்கும்.
ஆ பண்ணலாம். ஆ கரெக்ட். எப்படி எப்படி அந்த வெயிட்.
எப்படி ஐடியா கூட?
ஆஹா,
ஆஹா, புளியோதரைக்கு மிக்ஸ் பண்ற மாதிரியே இருக்கு.
எப்படி வாசனை வருது இல்லையா? நான் பண்ணுவேன்.
ம், அதான் சொல்றேன்.
ஆச்சு அப்படி இப்படி இந்த மாசம் இந்த வருஷம் ஓடி போயிடுத்து பத்தியா ராகேஷ்? ஏழு மாசம் ஆயிடுத்து.
ஆமா ஆமா,
ஆச்சு அப்படியே வந்துடும், ஒரு ஒரு பண்டிகையா வரும். ஆஹா, எனக்கு ஒரே ஜாலி. ஆடி மாசம் வந்தாலே I am so happy.
Correct. நானும் ரொம்ப குஷியாயிடுவேன், ஏன்னா எல்லா ஸ்வீட்டையும் சாப்பிடலாம்.
எல்லா பண்டிகையும் வரும்.
முதல்ல பிரீத்திக்கு பர்த்டே வருதே.
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்சம் போடலாம் அதை.
ஆ ஆமா போடலாம், கலக்கணும் இது. இருப்பாரு இன்னும் கொஞ்சம் சுடுறது சாதம். அப்புறம் பாரு கூழாயிடும் ராகேஷ்.
கூழ் ஆகாதுமா, ட்ரை ஆகும்.
என்னத்த கூழாகாது?
எப்படி ஆகும்?
அப்படி சாதம் இன்னும் கொஞ்சம் ஆறணுங்கிறேனும் இல்லையோ?
அப்ப ஆடுறதுக்கு வெயிட் பண்ணலாமா?
ஆற பின்ன ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
நல்லா கல கலன்னு கலந்துன்னு இருக்கேன்.
ஆமா ஆமா,
ம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் பொடி வேணுமா?
பொடி வேணும்னு தான் நினைக்கிறேன். நீ எதுக்கும் நீ ஒரு தடவை மாதிரி பார்த்துருவோம்.
கொண்டா.
வேணா உப்பும் போட்டுக்கலாம்.
ஆமா,
மச்சி காப்பா ஒரு பாத்திரம் எடு, அப்படியே கையை போட்டுட்டா.
கொண்டா கொண்டா, அப்படியே கையில் கொண்டா. ம் ம் உப்பும் வேணும், பொடியும் போடலாம்.
மச்சி காப்பா நல்லா இருக்கா? போட போட்டோமா?
நான் கேட்டால் அந்த மொத்த பொடியும் போட்டுடலாம்.
போட்டுடலாமா? அந்த பாரு நான் வறுத்து வச்சது அது.
அதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடும். ஆனா அதுக்கு என்ன போடலாம்?
நெய் தான் போடணும். இப்போ இதுவே கம்மி, நான் போட்டது ரொம்ப கம்மி.
ஆமா, ம்
இதை போல இன்னும் ஒரு ஒரு பங்கு அட்லீஸ்ட். இந்த பாரு உப்பு இவ்வளோ போடுறேன்.
ஐயோ, காட்டு போடலாம். இன்னும் கூட கொஞ்சம் போடலாம்.
வேண்டாம்.
இன்னும் ஒரு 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 கல். போதும் போதும் போதும்.
இதை பாரு கலக்கிறது கூட ராகேஷ் வேற மாதிரி நம்ம லைக் ஒரு ஃபோர்க்ல நீ எப்படி கலக்கிற அந்த மாதிரி கலக்கணும்.
ஆ,
இதை எப்படி இப்படி பண்ணுவா பாரு அது சில பேர் பட்டும் படான்னு அது மாதிரி மொத்தத்தையும் இப்படி பிசைஞ்சு பிசைஞ்செல்லாம் கலக்கக்கூடாது.
பட்டும் படாம சாலட் ட்ரெஸ்ஸிங் மாதிரி. ம் ம்
அப்போ வந்து அது குழஞ்சிரும். இது வந்து இதை மாதிரி இருந்தாக்கா லைட்டாக பண்ணணும். அழுத்தி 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 பண்ணக்கூடாது. உன்னோட அழுத்தி வெயிட் மொத்தத்தையும் இந்த சாதத்தில் போடக்கூடாது.
ம்
ஆமாம், அது மாதிரிலாம் தான் there is the nuances அதெல்லாம் தான்.
Correct correct.
சரி, எங்கள் பாட்டிலாம் அதெல்லாம் சொல்லி தருவா. இந்த கலக்காத, இப்படியா கலக்கிறது அப்படின்னு விஷயம் இப்படின்னு சொல்ல மாட்டா.
ம்
தப்பா கலந்துட்டோம்னாக்கா கொன்னுடுவா.
அது உங்க ஃபேமிலிக்கே அதை நொட்டை சொல்றது இருக்கு. எது கரெக்ட்னு அது சொல்ல மாட்டான். ஆனா நொட்டை மாத்திரம் ஃபர்ஸ்ட் சொல்லுவா. சரி போடு, டேஸ்ட் பண்றேன்.
டக்குன்னு அதான்டா வருது.
இன்னும் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நெய் போடலாம்.
போடணும், நன்னாவே போடணும். அதை நான் எடுத்து போட போறேன் பாருங்க, இருக்கு பாரு.
ஐயோ, அதுக்குள்ள நான் சாப்பிட்டுடுறேன் கூட.
அனுப்புவேண்டா. இப்போ நம்ம இதெல்லாம் வருது, பிரீத்திக்கர் கூட அவளுக்கு பர்த்டே வருது.
சரி சரி.
ஆ பெரிய பர்த்டே ஆச்சே, going to celebrate.
ம் Mile stone போடு.
ம் மச்சி காப்பா எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். எல்லா பண்டிகையும் எல்லாரும் நல்லா செலிப்ரேட் பண்ணணும்.
ம் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போடலாம்.
சரியா இருக்கா?
ம் போடலாம்.
அப்படியா போட்டா கொஞ்சம்?
இதுல அந்த கிரன்ச் it's from the உளுந்து. அந்த உளுந்துக்கு ஒரு வாசனையும் இருக்கு.
ஆமாம்,
தனியா வாசனை is very very predominant. தேங்காவோட ஒரு ஒரு வாசனை, ஒரு அதோட ஒரு கிரன்ச், புளி உப்பும் சேர்ந்து பேலன்ஸ் ஆச்சுன்னா it is outstanding.
புளி. ம் But சிலவா வந்து சொல்கிறா, ஆ no no I don't think so.
இது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வெல்லம் போட்டா எப்படி இருக்கும்? ம்
But சிலவா வந்து புளிக்கு பதிலாக they add இது lime. But I don't know அது எப்படி இருக்கும்னு தோணலை எனக்கு.
ம் புளி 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 ஃபென்டாஸ்டிக்.
ஆ நல்லா ம்
ரொம்ப நல்லா இருக்கு.
நான் கூட நீ முதல்ல பண்ணும்போது என்ன மிளகா பொடி மாதிரி தான் இருக்குன்னு, but not at all.
It's nice. ஒன்றும்
ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரி இன்னும் இதுல தாராளமா ஒரு ரெண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய்.
நல்லா விட போறேன் இப்ப இனிமே. நீ உனக்கு பயந்து விடலை நான். இப்ப பாரு விட போறேன் இப்ப நல்லா.
ம் ஆமா, விட போறோம். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. We will see you in another fabulous episode of Naanum.
அம்மாவும் Bye.
Cheers, bye.